வணக்கம்ங்க. வாங்க இன்றைக்கி weight loss recipe பார்க்கலாம். பாசிப்பயிறு தோசைங்க. பாசிப்பயிறு ஒரு டம்ளர், இட்லி அரிசி இல்லைன்னா ஐயாறு இருபது அரை டம்ளருங்க, வெந்தயம் அரை ஸ்பூன். இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இது கூட பார்த்தா அவல் அரை டம்ளருங்க. அதையும் நல்லா கழிஞ்சு ஊற வச்சிடலாமுங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அது அரைக்கிறதுக்கு என்ன தேவையானதுன்னு பார்த்தா சீரகம், தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பில் ஒரு கைங்க. இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாமுங்க. பருபருன்னு இருந்தால் நல்லா இருக்காது, நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து அவல் கூட போடுறதுனால தோசை வந்து நல்லா ரோஸ்ட்டு மாதிரி வருங்க, செவந்து வரும். அதுக்கு தான் அவல் சேர்த்தி இருக்குதுங்க. கருவேப்பில் ஒரு இனுக்கு போட்டாவே போதும்தான். கருவேப்பிலை நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுனுங்க. அதில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குதுங்களா, அதனால் அதை போட்டுட்டேன். அது ஒரு பங்கு வெயிட் லாஸ்க்கு ஒரு உதவியாக இருக்கும். அதனால் அதையும் சேர்த்தியாச்சுங்க. protein அதிகமாக இருக்கிறதுனால பாசிப்பயிரில் கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் இட்லி தோசை அப்படின்னு சாப்பிட்ருக்கிறதுக்கு பாசிப்பயிறு இது பாருங்கள் எப்படி நல்லா ரோஸ்ட்டு மாதிரி நல்லா வந்துருச்சு. அவல் போடும்போது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இதுக்கு கூடவே தேங்காய் சட்னிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.